இதெல்லாம் ஏன் இவர் சொல்றாருன்னா, இவர் பெரியாரின் பிள்ளையாம், அதனால அவர் சொல்றாராம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு 20 ஆண்டு பின்னாடி போனா உங்க இதழ்களை தாய் மண்ணில் எழுதி எழுதி தீர்த்துங்களே பெரியார் பத்தின விமர்சனங்களை, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப நீங்க பெரியாரின் பிள்ளை இல்லையா? அதுக்கு பிறகு பிறந்தீங்களா பெரியாருக்கு? இதெல்லாம் எந்த மாதிரி மனநிலை? சரி, இருக்கு தவறு. நான் ஒரே ஒரு கேள்விதாங்க, வேற எங்கேயுமே நம்ம போவேணாம். ஒரே ஒரு கேள்வி, பெரியாரை பத்தி இவ்வளவு பேசுறீங்களே, நேருவுக்கு பார்வை இல்லை, காந்திக்கு பார்வை இல்லை எல்லாம் சொன்னீங்களே, அந்த நேரு வந்து உங்க பெரியார லுனாட்டிக் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு, தெரியும் தானே? இந்த பைத்தியக்காரனை பிடிச்சி உள்ள போடுங்க, எதுக்கு பாப்பானுங்க 1000 பாப்பானு எரிச்சா என்ன, அக்ரகாலத்தை கொளுத்துனா என்னன்னு அந்த ஆள் பைத்தியக்காரன் மாதிரி பேசுனதுக்கு நேரு ஆற்றிய எதிர்வினை தான் இது. காமராஜருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், மடல் இருக்கு, சரியா? இதெல்லாம் கூட விடுங்க. நம் சமூகத்துக்கு 4 எதிரிகள் கேட்டார்ல, நம்மளும் ஒவ்வொரு முறையும் அதை சொல்லி காட்டுறோம். பார்ப்பனர்கள், சரி, அது அவருடைய கொள்கை நிலையா இருந்துச்சு, அதனால பார்ப்பனர்களை முதல் எதிரியா சொல்றாரு. ரெண்டாவது, நம்மில் கீழான மக்கள்னு சொன்னார்ல, அது நம்மில் கீழான மக்கள் யார்? எப்படி கீழான மக்கள் இருப்பாங்க? உனக்கு கீழே யாரும் இல்ல, உனக்கு மேல யாரும் இல்லைன்னா அதுதானே சமத்துவம். அதை பத்தி தானே பெரியார் பேசினதை இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க. நம்மில் கீழான மக்கள் நமக்கு எதிரி, கிறிஸ்தவர்கள் எதிரியா, இஸ்லாமியர்கள் எதிரின்னு சொன்னாரு. அப்ப நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? துருக்கனுக்கு இங்க என்ன வேலை? அவர் கேட்டது பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ போன்ட்டார். இதெல்லாம் எப்பயோலாம் சொல்லல, சாவறதுக்கு 10 ஆண்டுக்கு முன்னாடி அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு எழுதி தொலைச்சது இது 4 எதிரிகள். அப்ப இதுல நம்மில் கீழான மக்கள்னு சொன்னவரு அவரோட பிள்ளை நீங்கன்னு வந்தா நீங்க எப்படி சமத்துவத்துக்கு நிப்பீங்கன்னு நாங்க ஏத்துக்க முடியும்? இந்த கேள்வி வருமா? நியாயமான கேள்வியா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.